அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமத்து முறை பச்சை பயிர் கடையல். இந்த பச்சை பயிர் கடையல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்களுக்கே என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரை கப் பச்சை பயிரை வாணலில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம் வாசம் வர வரைக்கும். அதுக்கப்புறம் கழுவிட்டு கொஞ்சமாக பெருங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு குக்கரில் நல்லா ஒரு 5-6 விசில் விட்டு ஆஃப். இதில் இருக்கிற தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் தண்ணி எல்லாமே கொஞ்சமாக தான் இருந்தது. இப்போ எல்லாமே நம்ம ஒரு சட்டியில் மாற்றிக்கலாம். இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இது தாளிப்பு தான் இந்த பச்சை பயிர் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஜீரகம் ஈட்டோம். இந்த பச்சை பயிரில் பார்த்திங்கனாக்கா அதிக அளவு ப்ரோட்டீன், ஹை ஃபைபர் இருக்குது. இந்த பச்சை பயிரில் பார்த்திங்கன்னா அயன் அண்டு ஃபொலைட் அதிகமாகவே இருக்குது. பாஸ்பரஸ், மெக்னீஷியமும் அதிகமாக இருக்குது. இதில் விட்டமின் சி அண்ட் இ அதிகமாக இருக்குது. 20 சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய். இது ரெண்டுமே காரம் கம்மிங்க, அதனால நான் ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒன்று கூட சேர்த்துக்கலாம், காரம் சாப்பிடாதவங்க. இதில் 2 தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை பயிர் நம்ம முளைக்கட்டி சாப்பிட்டோமா நம்மளுக்கு ப்ரோட்டீன் ரொம்பவே அதிகமாக கிடைக்கும். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை இதில் பிச்சு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஐ சைட்டுக்குமே பச்சை பயிர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வதக்கி விடுங்க. மூடி போட்டு விட்ருங்களாம், நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிச்சு வந்துடுச்சு. பச்சை பயிரில் நம்ம போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு மத்து போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான பச்சை பயிர் கடையல் தயார். மீதி இருக்க தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடலாம். வெறும் சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி கொஞ்சமாக நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.